அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி அந்த புராண காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கடவுள் இருக்கார் ஆனால் அறக்கரைகளை கொன்னி இப்போ பார்த்தீங்கன்னா நரகாசுர சதுர்த்தி தீபாவளின்னு கொண்டாடுறோம் ஸோ இப்போது அறக்கருங்களை கொன்றதுனால கடவுள்னு இருக்காரா இல்லை க அறக்கறங்களை கடவுள் வந்து அரக்கர்களை கொள்றதுக்காகவே படிச்சு வந்தாரா இல்லை எப்படிங்க அது தத்துவம் நம்மளுக்குள்ளே இருக்க அரக்கனை கொன்னா நம்ம கடவுள் ஆகலாம் மனிஷா இருக்கிறான கோவில்கள் இருக்குதுல்ல ஆமாங்க கோவில்களில் ஒரு சாமிக்கு பெரிய பட்டாக்காச்சி கொடுத்து வச்சுக்குது கையில் சிவபெருமானுக்கு பார்த்தா உடுக்கியோ சூளமும் கொடுத்து வச்சுக்குது அம்பாலுக்கு பார்த்தா ஒரு புளியை வச்சு சூளை வச்சு நிற்கிது அது பத்து கையோட இல்லை இதெல்லாம் போய் அரக்கனை கொன்னு ஒவ்வொரு அவதாரங்கள் ஒவ்வொரு அரக்கனை கொன்னு இது சரித்திரம் சொல்லுது ஆனால் இது நிஜமே கிடையாது நிஜம்ன்றது என்ன அப்படின்னு சொன்னா அரக்குன்றமே நீ தான் உன்னை தான் சிலையாக வடிச்சு வச்சுக்குது உனக்கு இருக்கிற செயல்களை தான் ஈட்டி கத்தி பொருள் எல்லாம் கொடுத்து வச்சு கடவுளுக்கு எது கடவுள் கண் தகுந்தா காலி எல்லாம் உலகம் போயிட்டோம் கடவுள் கண்ணால் பார்த்து அது நினைவால் நினைச்சதுன்னா உலகமே இருக்காது அது போய் அரக்கனை கொடுறத கத்தி கபடா ஜனம் கனம் அதெல்லாம் தேவை கிடையாது மனிதன் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இதெல்லாம் வகுத்து வச்சுக்குது ஆனால் அரக்கன்னு சொல்றது யாருன்னா மனுஷன் தான் மனுஷனுடைய குணங்கள் தான் நான் ஏற்கனவே ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன சஷ்டி கந்த சஷ்டின்னா என்னான்னு சொல்லியிருந்தேன் கந்தன்னா முருகன் அர்த்தம் முருகன்னா மூச்சின்னு அர்த்தம் இந்த மூச்சு கண்டபடியா போய் கண்ட எண்ணங்களை உள்ள இழுத்து இப்போ அறக்க குணங்கள் உருவாகி போச்சு அந்த நாற்பத்தெட்டு நாள் அந்த கந்த சஷ்டி விரதம் இருந்ததுன்னா அந்த எந்த கெட்ட எண்ணங்கள் உன்னுடைய இதயத்தில் உருவாச்சோ அந்த இதயத்திலேயே அந்த சூர முருகன் என்ற காற்று அழிச்சிடும் அந்த நாற்பத்தெட்டு நாள் அழிச்சிடும் அந்த நாற்பத்தெட்டு நாள் பொறுத்து நீ சுகவாசியாக இருப்ப சுத்தமானவனாக இருப்ப ஆனால் திரும்பவும் நீ அதை செய்யக்கூடாது செய்தினா திருப்பி கந்த சஷ்டி தேவை அப்படின்னு ஏற்கனவே சொல்லிக்கிறேன் இது எதுன்னா இதயத்தில் ஏற்படுற எண்ணங்கள் சிலருக்கு நல்ல எண்ணங்களே உருவாகும் சிலருக்கு தீய எண்ணங்களே உருவாகும் இந்த தீய எண்ணங்களே உருவாகுற சூரபத்மன் நல்ல எண்ணங்களே உருவாகுற முருகபெருமான் தீமை அழிச்சி நன்மையை காட்டுறது உலகம் அதனால் இந்த புராணங்கள்லாம் எழுதி மக்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக ஏன்னா எல்லா மதங்களுக்கும் ஒரு தேதி உண்டு எல்லா மதங்களுக்கும் ஒரு வருஷம் உண்டு இது மனிதனே எப்போ தோன்றினான்னு தெரியாத காலத்தில் தோன்றிய மதம் இது இந்த மதத்தில் மனிதனுக்கு மனிதன் சொல்ல முடியாது அதனால் இந்த மாதிரி கதைங்களை எழுதி வச்சு அதுங்களை படிக்கும்போது அவன் தெளிவா இந்த கதைகள்லாம் எழுதி வச்சாங்க ஆனால் இந்த கதைங்கள்லாம் நிஜமில்லை மனித புரிஞ்சுக்கிறதுக்காக அப்படி எழுதி தீமையை செய்தினா இதுக்கு இறைவன் ஆயிழ்ச்சிடுவான் நன்மையை செய்தா உனக்கு இறைவன் முக்தி தரா மோட்சம் தரா அப்படின்றதுக்காக எழுதப்பட்ட கதைகள் இதெல்லாம் சூரபக்தனுக்கு யார் அவனுக்கு அந்த சக்தியை கொடுத்தது சிவமே கொடுத்தாரு இல்லையா அந்த சிவமே அதை அழகிறார் அப்போ சிவம்ன்றதும் நீயா உனக்குள்ளவே அந்த எண்ணங்கள் தோன்றுச்சு அந்த எண்ணங்கள் அழிக்கிறது உனக்குள்ளே இருக்கிற சிவமே அத்தை அழிக்கிறார் இதுதான் புராணம் மூச்சு பயிற்சி தொடர்ந்து செய்தால் மனம் அடங்குமா அப்படி மனம் அடங்குனா இறைவனோட காட்சி கிடைக்குமா மூச்சு பயிற்சி தொடர்ந்து செய்தால் மனம் அடங்குமா அப்படி அடங்கினா மனம் அடங்கினா இறைவனோட காட்சி கிடைக்குமா மூச்சு பயிற்சி தினமும் செஞ்சா மனம் அடங்குமா அப்படி மனம் அடங்குனா இறைவனோட காட்சி கிடைக்குமா கிடைக்காது அப்புறம் எதுக்கு சமயம் பாடம் பண்றது அப்படின்னா மூச்சு பயிற்சி பண்றதே மணம் அடங்குறதுக்காக தான் அந்த மணம் அடங்குறதே நான் யார் தெரிஞ்சதுக்காக தான் இறைவனை அதை காட்டக்கூடிய போவதில்லை முதல்ல நான் யாருன்றது எனக்கு தெரியுறதுக்காக தான் பாடம் தன்னை அறியந்தால் தனக்கு ஒரு கேடு இல்லை தன்னை அறியாம தானே கெடுக்கிறான் யார் கெட்டு போறாங்க உலகத்துல அப்படின்னா அடுத்தனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு தாய் யாருன்னு தெரியாம யாருல இருந்தா கெட்டு போவான் கெடாம இருக்கிறது யாருன்னா தன்னை அறிந்தவன் கெடுவான் அப்போ மூச்சு பயிற்சி இந்த பாடங்கள்லாம் எதுக்காகனா மனம் அடங்கணும் மனம் அடங்கணும் முதல்ல என்ன நினைக்கணும்னா தா யாருன்ற உண்மை புரிஞ்சிடும் இந்த தான் யாருன்ற உண்மை புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இறைவன் யாருன்றதை புரிய ஆரம்பிக்கும் புரியுதா வீட்டில் குழந்தைங்கிறது எச்சல குழந்தையா இல்லை ஒரு குழந்தை இருக்கும் வீட்டுல நான் போய் சம்பாதிச்சுன்னு வரேன் டாக்டர் தனபால கிடையாரு அவங்க வீட்டில் ஒரு பை குழந்தையம் இருக்குது பெரிய பசங்களும் இருக்கிறாங்க இப்போ என்ன அவர் கட்டு கட்டாக சம்பாதிச்சுன்னு வர்றாரு நல்ல புத்தி தெரிஞ்ச பையன் கிட்ட கொடுத்தா அவன் என்ன பண்ணலாம் எத்தனை போய் அம்மா கிட்டே கொடுப்பான் இல்லை அவனே கூட்டு போய் பீரோட கொடுப்பான் கை குழந்தை அந்த குழந்தைகிட்ட போய் அந்த பணத்தை கொடுத்துமே கொடுத்தா அது என்ன பண்ணான் எவ்வளோ பொருள் விளாடுத்துக்கு இருக்குது அந்த பொருள் மாதிரி எந்த பொருளும் அப்படின்னு சொல்லி நான் அது விளாடும் கீச்சு போடும் கப்பல் விடும் ஏரோப்ளேன் விடும் ஏதோ ஒன்றா பண்ண ஏன்னால் கொடுத்தது எப்படியாப்பட்ட பொருள் அதுக்கு தெரியாது அது எல்லா மாதிரி ஒரு பொருள்னு வச்சுக்கோம் பக்குவம் இல்லாமல் ஒரு பொருள் கிடைக்காது பக்குவம் இல்லாதவங்க இறைவன் காட்சி கொடுத்தாலும் யார் யாருன்னு தான் கேட்போம் புரியுதுங்களா அப்ப அவனை உணர்ணா முதல்ல நான் என்ன பண்ண நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் உள்ள இருக்கிற நான் யாருன்னு தெரிஞ்சாதான் வந்தவன் யாருனே தெரியும் அப்போ பாடம் பண்ணுறது மனம் அடங்கிறதுக்காக மனம் ஒரு நாளும் இறைவனை காட்டி கொடுக்க வாய்ப்பு இல்லை தான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அதுக்காக தான் பாடங்கள் பண்ணுறது பயிற்சிகள் எல்லாம் தான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான் இறைவனை ஒரு நாளும் அதை காட்டி கொடுக்காது ஆனால் தன்னை உணரும் ஞானம் யாருக்கு வந்ததோ அவங்களுக்கு இறைவனை காட்ட வேண்டிய வேலையில் அவங்களுக்குள்ள அவன் இருக்கிறாங்கிறத அவங்களே தெரிஞ்சுப்பாங்க ஐயா சாப்பாடு கொஞ்சம் லேட்டாகும் அரை மணி நேரம் ஆகும் தயவு செஞ்சு அங்கே ரெடி ஆனவுடனே அவங்களை கூடுவாங்க கூடும் போது போங்க இப்ப தடுக்க அங்கே நிற்க வேண்டாம் இன்னும் குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் ஆகும் இலை கொஞ்சம் வரல அது வந்த உடனே உங்களை அழைப்பாங்க சரிப்பா புரிஞ்சுதா பாடம் போடுறது எல்லாம் தன்னை அறியத்துக்காக தான் ஒருத்தர் சரி மடியில் அரிசி கட்டி அனுப்புறாங்க அரிசி கட்டி அனுப்புறாங்க ஏன்னு கேட்டதுக்கு அரியும் சிவனும் காவலுக்கு அனுப்புறோம் அதுதான் அரிசி அப்படின்னு சொல்றாங்க அதே எரிக்கிறாங்க ஏன் பதிக்க கூடாது அப்படின்னு கேட்கறதுக்கு இந்த உடல் தான் பாவப்பட்ட உடல் எரிச்சாதான் அவங்க செஞ்ச பாவமும் சேர்ந்து அழியும் உண்மையா அழியும் ஐயா பாவம் அதை ஏன் அப்படி பண்றாங்க அப்படின்னா அதெல்லாம் ஒரு சம்பிரதாயம் அது யாருக்காகனா அதனால செத்தவனுக்கு ஏதாவது பலனுக்கு ஏதாவது செத்தவனுக்கு ஒரு பலனும் அங்கே அதனால் கிடையவே கிடையாது ஆக்சுவலாக அங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா முளை உடையாத ஒரு அரிசியை தான் அங்கே கட்டணும் அது என்ன பண்ணுவாங்க பச்சை அரிசி மொளை உடையாத அந்த அரிசியை வச்சு தான் அங்கே கட்டி அனுப்புவாங்க ஏன்னால் அதில் தான் உயிர் தன்மையானது அதை இருக்குது புரியுதா இதை சுடுகாடு வரைக்கும் கொண்டு போய் அங்கேயே அதை தான் பண்ணுவாங்க பரிகாரம் பண்ணுவாங்க என்ன பண்ணுவாங்க சுடுகாட்டுக்கு வர முடியாத ஆளெல்லாம் இங்கே வச்சு வீட்டாண்டை வச்சு போட வேண்டியதெல்லாம் போட்டுட்டு போயிடுவாங்க அங்கே சுடுகாட்டுக்கு வந்த ஆண்களுக்கும் இந்த விஷயத்தை பண்ணணும் எது அரிசி மாதிரி எல்லாத்துக்கும் சமைச்சு சாப்பிடக்கூடிய பொருள் மாதிரி இந்த உலகத்தில் இவன் வாழ்ந்தான் இவனுக்கும் இவனால லாபம் இவனால இந்த உலகத்துக்கும் லாபம் எதே எல்லாத்துக்கும் அடிப்படையான இந்த உடம்ப அவன் விட்டுட்டு வெளியே போயிட்டான் இந்த அரிசி எப்படி சுடுகாட்டுக்கு போன அரிசி யாரும் சமைச்சு சாப்பிட்டாங்களா அந்த மாதிரி ஒரு நிலை இவனுக்கும் வந்துடுச்சு சுடுகாட்டுக்கு போன எதுவும் திரும்பி வீடு வந்து சேராது குணமாக இருந்தாலும் சரி அங்கே போன அரிசியாக இருந்தாலும் சரி அப்போ அரிய சிவனும் அங்கே காவல் இல்லை யாருக்கு எந்த பணத்தை கொடுவான் அரிய சிவனு காவலை இல்லை உள்ளே காற்றுல இருந்தவங்க வெளியே போயிட்டாங்க அப்புறம் எங்கள் காவல் இது யாருக்கு காவல் சொன்னாங்கன்னா போனோன்னு விட்டுடு உள்ளே உனக்குள்ளே இருக்கிறான் பாரு அரியசி சிவனை உன்னை காப்பாற்றிக்கிறான் இப்படி ஒரு நிலை உனக்கு வராமல் பார்த்துக்கோ இல்லைன்னா உன் வாயிலையும் அந்த மாதிரி அரிசியை போட்டு உன் கதையும் முடிச்சுடுவாங்கன்றதுக்கு வாயிற உங்களுக்கு அடையாளமாக இங்கே வந்து சொல்லுங்க அதுதானே தவிர இதனால் எதுவும் தப்பு கிடையாது இதெல்லாம் ஒரு சாங்கிய சம்பிரதாயம் மக்களுக்கு ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லணுன்றதுக்காக செஞ்சு வச்சுங்க அதனால் அவன் நயா பைசா போகிறது அந்த உடல் எரிச்சா அந்த பாவமும் சேர்ந்து அழியும் அப்படின்னு சொல்கிறான் உடல் எரிச்சா உடலை எரிச்சா பாவமும் சேர்ந்து அழியுமா என்ன பாவம் பண்ண உடல் இது பாவம் பண்ண உடம்பா யார் பாவம் பண்ண உடம்பு நம்ம நீ பாவம் பண்ணியா நம்ம உடம்பு வந்து பாவம் பண்ண உடம்பு அதனால் எரிக்கணும் எரிச்சா தான் அவங்க செஞ்ச பாவமும் கூட சேர்ந்து அழியும் அப்படின்னு சொல்கிறேன் உடலே ஒரு நாளும் பாவம் பண்ண போகிறதே கிடையாது அந்த பாவம் பண்ணுறதுக்கு தூண்டக்கூடிய தூண்டுதலாக யார் இருக்கிறானா உள்ளே இருக்கிற ஒரு பொருள் அதுக்கு பேர் மனம் அந்த மனம் நல்லவன் ஆயிருந்தா இந்த உடம்பும் நல்லவன் சொல்லுவாங்க இப்போ உன்னை போய் நல்லவன்றாங்க எதை வச்சு நல்லன்னு சொல்கிறாங்க நீ போட்டுக்கிற வேஷத்தை பார்த்து சொல்கிறாங்களா இல்லை உன்னோட நடவடிக்கை வச்சு சொல்கிறாங்களா நடவடிக்கை வச்சு நடவடிக்கை வச்சு அந்த நடவடிக்கைக்கு காரணம் உடம்பாக மனசா மனசு தானே அப்போ பாவமும் புண்ணியமாக யார் பண்ணுறது தான் பண்ணுது அந்த மனம் போயிடுச்சு இந்த உடலே அதை சுமந்தது ஒரு கூடு அவ்வளோதான் புரியுதா அதனால் பாவம் பண்ணது மனமும் அதை சுமந்துக்கிட்டு வெளியே போயிடுது இது வெறும் கூடு இது ஒரு காரியம் ஒரு காரியம் ஆகணும் நான் ஊர்லேருந்து ஐநா ஒருத்தருந்து இங்கே வரணும்னா எனக்கு ஏதோ ஒரு வாகனம் வேணும் அப்போ தான் அங்கேருந்து இங்கே வருவேன் அப்படின்ற மாதிரி என்னோட செயல்களுக்கு எல்லா போ ஏதோ ஒரு பொருள் உதவும்னா இந்த உடல் தான் அதனால் இது பாவத்துக்கான அறிகுறி ஏன்னா பாவமே இல்லை இது புனிதமான ஒன்று ஏன் இது புனிதமான ஒன்று அப்படின்னா இந்த கூட்டுக்குள்ள தான் இறைவனை குடியிருக்கிறான் வேற இந்த உலகத்தில் ஆயிரம் உயிர்கள் கோடிக்கணக்கான உயிர்கள் இருக்குது எதுக்குமே அதுக்கான தகுதியே கிடையாது ஒரே தகுதி இந்த ஒரே ஒரு கூட்டு தான் இறைவன் வாழறதுக்கான கோவில் அப்போ இந்த ஒன்று பாவப்பட்ட உடல் இல்லை இது இது ஒரு கோவில் அதை பயன்படுத்த தெரியாமல் அதை பாழடைஞ்சு போகிறது என்னோட தப்பு அதுக்கான விளைவுகளை நான் அடுத்து அப்போ பாவம் பண்ணது மனம் மட்டும்தான் ஒரு நாளும் உடல் தப்பே பண்ணாது நான் என்னுடைய மூன்றாவது கண்ணை விழிப்பாடு செய்வோம் போட்டு மிஷின் ஓட்டுட்டு ஒரு ஓட்ட மூணாவது கண்ணு திறந்துடும் ஏன் உனக்கு இந்த விபரியதா ஆசை இருக்கிற கண்ணையே உலக பார்க்க முடியல அதே சரியா தெரியல நல்லது கெட்டது தெரியல பார்க்கறதெல்லாம் தெரியலன்னா அது கண்ணு ப்ராப்ளம் நல்லது கட்ட தெரியலன்னா அது யார் ப்ராப்ளம் கண்ணோட ப்ராப்ளமா மனசோட ப்ராப்ளமா மனசோட ப்ராப்ளம் தானே அந்த மனசுல ஒரு கண் இருக்குதுன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் அந்த மனம்ன்றது கண் இருக்குதுன்னு தெரிஞ்சு அதை வழிநடத்த தெரிஞ்சா மூணாவது கண்ணு அப்புறம் பார்க்கலாம் உடலுக்கு ரெண்டு கண்ணுக்குற மாதிரி மனசுல ஒரு கண்ணு இருக்குது அந்த கண்ணு அதுக்கு பேர் தான் பகுத்தறிவு நாங்கள் வெறும் அறிவால பயன் இல்லை ஆட்டுக்கும் அறிவு இருக்குது மாட்டுக்கும் அறிவு இருக்குது அது இல்லைன்னா கரெக்டாக இந்த ரூட்டில் போய் இருக்கிறதெல்லாம் மேஞ்சிட்டு போது போன போகுமா அறிவு அதுக்கும் இருக்கு ஆனால் பகுத்தறிவு கிடையாது போன இடம் என் இடம் அது தெரியாது உள்ளூர் தான் மேய்வேன் போற இடம் என் ஊருன்னு கிடையாது அது தங்கிறதுக்கு ஒரு இடம் அவ்வளோதான் வந்த வேலையை பார்த்தோமா போனோம்மான்னு இருக்கிற மாதிரி மனுஷனால இருக்க முடியாது எல்லாத்தையும் பகுத்தறிகிற எனக்கு பிடிச்சிதா எனக்கு பிடிக்கலையா அப்படின்னு பகுத்தறி பர்வன் அது பண்ற கூத்து சாமி தை பிறந்தால் வழி பிறக்கும் தை பிறந்தால் வழி பிறக்கும் எதுவும் இல்லை அந்த மாதத்துக்கு அது உனக்கு எனக்கு சொல்ல பாரு விவசாயிகளுக்கு சொல்லி வச்சாங்க விவசாயம் பண்ணுறவங்களுக்கு சொன்ன விஷயமே தவிர உடல போகிறவங்க வரவங்க கம்பெனி வச்சுக்கிறவங்க வேலை செய்கிறவங்க அவங்களுக்கு அது சொன்ன விஷயமே கிடையாது புரியுதா அவங்க அறுவடை காலம்லாம் முடிஞ்சு அதுக்கான ஆதாயத்தை அவங்களுக்கு உழைப்புக்கான பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலம் அதனால தான் என்ன பண்ண ஒரு வீட்டில் ஒரு நல்லது நடக்குன்னா கூட தை மாதம் வச்சுருப்பா ஏன்னா அப்போ தான் அவன்ட்டு பணமே வரும் வருஷம் இல்லை அவன்கிட்ட பணம் இருக்காது ஆனால் அவனோட உழைப்பெல்லாம் சேமித்து ஒரு ஈட்டக்கூடிய ஒரு காலம் தான் தை மாதம் அதனால தான் பொண்ணுக்கு அந்தாலும் பிள்ளைங்க அந்தாலும் கல்யாணம் எப்போ தை தைப்பறந்தானே பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொன்னேன்னா அன்றைக்கி தான் அவன் கையில் ஈரமே இருக்கும் காலம் உள்ள அவனுக்கு வேர்வை மட்டும்தான் இருக்கும் அந்த வேர்வைக்கான பலனாக ஈரம் எப்போ வரும்னா பணமா அந்த தை மாதம் வரும் அவனுக்கு தான் தை போறந்தால் வழி இருக்கும் நம்ம தான் மாதம் மாதம் வாங்குறோமே வார வாரம் டெய்லி வாங்குகிறோமே நமக்கு எத்தனை தை வந்தாலும் வழியே கிடையாது புரியுதா நமக்கு அது சொல்லலை விவசாயிகள் சொல்ல